நமக்கு கருவருடைய ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி.
தன்னே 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 நானே தன்னே நானே தன்னே நானே தன்னே தன்னே நானே தன்னே நானே தன்னே தனனே தன்னே நானே தன்னே நானே.
அண்ணன் வணங்கி மருதங்குடி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி
அண்ணன் வணங்கி அருமையுள்ள வணங்கி ஐயனாரை தன் வணங்கி
மருதங்குடி கிராமத்தில் என் கட்டழ கட்டழகி. நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அவர்
போடு.
அருள்வாக்கு சொல்லி வச்சார் மருதங்குடி ஐயனாரு. ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா.
அருள்வாக்கு சொல்லி வச்சா ஏழை மக்களை வாழ வச்சா ஏழை மக்களை வாழ வச்சா.
தரிசனமா கிடைச்சது என் கட்டண கட்டழகி. தரிசனமா கிடைச்சது என் கட்டண கட்டழகி. நமக்கு மருதங்குடி கிராமம் அடிய குங்கும பொட்டழகி.
தன்னே தன்னே
சரத்து வண்டி ஒட்டி உள்ள சலங்கமணி ரெண்டு காரி மாதம் பூட்டி.
வண்டி போட்டி
சரத்து வண்டி ஒட்டி சலங்க மணி மாடு ஒட்டி சலங்க மணி மாடு ஒட்டி சாயங்காலம் போற வண்டி ஐயா
மதியான
சாயங்காலம் போற வண்டி ஐயா மாமா மருதங்குடி ஐயனாரு வாசலுக்கு எழல மாமா மருதங்குடி ஐயனாரு வாசலுக்கு எழல மாமா எல்லோ எல்லோ எழலோ எழல மாமா எழலோ எல்லோ எழலோ எழல மாமா எழலோ.
ஹலோ அண்ணே, மைக்கில் எருத்து வருதுண்ணே, தண்ணியை கொண்டியே ஊத்துறாம கரண்ட் வருதுண்ணே. இது வேற தலை கொலக்காசில் மாட்டி தொலைச்சிடாத, நாக்கெல்லாம் சுடுது. ஏ நீ என்னண்ணே உக்கூட வந்தியா?
Hello, S K engineering brothers Vemangudi M K R அன்பாலயத்துக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஒன்னு அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
நன்றி. மறக்க முடியாத எங்களது வேமங்குடி, இந்த வேமங்குடி தான் போட்டிருக்கு. எங்கள் அண்ணே எஸ்கே இன்ஜினியரிங் பிரதர்ஸ் வேமங்குடியை சேர்ந்த எங்கள் அண்ணன் செந்தில் அவர்கள் தொடர்ந்து அன்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் அத்தனை பேர்த்துக்கு நன்றி. துண்டை போட்டு விடு, போட்டு விட்டு.
பப்புனா நடித்துக் கொண்டிருக்கும் கள்ளிச்சேரி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மருதங்குடி கிராம பொதுமக்கள் சார்பிலும் இளைஞர்கள் சார்பிலும் இந்த பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இங்கே ஆரம்பித்துக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி கலைமணி அவர்களுக்கு மருதங்குடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போய்த்து கௌரவப்படுத்தினார்கள். மிருதங்க கொண்டிருக்கும் அன்பு தம்பி இன்னும் போடவே இல்லையா நீ? மிருதங்க செய்து கொண்டிருக்கும் கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போய்த்து கௌரவப்படுத்துறார்கள். நாடகமா கச்சேரியாடா? அவன் துண்டுக்கு அவனா அடிச்சுக்கிறியா? அதுக்குத்தே என் தம்பியை வரணும்ன்ற ஆள் எடுத்து கொண்டு கலைமணி சொல்லுப்பா. தம்பி
துரைராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இங்கு சிறந்த முறையில் தாளம் வாசிக்கும் அன்பு தம்பி நாராயணமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மைசெட்டு போட்டுறீங்களா? மைசெட்டுக்கு போட்டுறீங்களா? இப்போ
யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் சார்பாக விளாக்குளம் மச்சான் நெப்போலியன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். மச்சான் வாங்க மச்சான், துண்டை வாங்கிட்டு போங்க. நீங்க தான் எனக்கு அஸ்டன். துண்டு துண்டு இல்லைன்னா போய் கடையை எடுத்துட்டானே. கிளச்ச எடுப்பா, பத்து துண்டை எடுத்து போடு. இறைவா MKR நாடகம் யூடியூப் சேனலை எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி பக்கத்துல நாங்க நிறைய ஆடி இருக்கோம். அதை பெருநாடி பக்கத்துல உள்ள காடமங்கலத்தை சேர்ந்த தம்பி முருகன் அவர் சார்பாக விளாக்குளம் மச்சான் நெப்போலியன் அவர்களை பெற்றுக் கொள்வார்கள்.
அருமை தம்பி கடமலம் தம்பி சேர்ந்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கணேஷ் ரேடியஸ் உரிமையாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்க வாங்க போ வாங்க, துண்டை வாங்கிட்டு போங்க. அடுத்த வருஷம் போர்வை எடுப்பாய். இந்த துண்டெல்லாம் கட்டி குளிக்கிறதுக்கு பேசாம முண்டமா குளிக்கணும். நைஸா.
எங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவித்த மருதங்குடி கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஸ்ரீ கணேஷ் ஆடியோ சார்பாக இதை கணிந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ஏன்னா மைசெட்டில் உள்ள ஆளு பூராமே பேச்சே பிடித்தேன். மற்ற நேரம் நல்லா பேசுவாங்க, மைக்கில் பேசும்போது நானா ஒரு மைசெட்டில் கேட்டேன், அவன் என்ன சொல்றானே தெரியல. ஜாபடி நடைபெறத்துல கிராம கிளம்பலாம் மேடு என்ன சொல்றேன், சோறு சாப்பிட வர சொல்றானா இல்லை கோயில் பக்கம் வர வேணாம் பண்றானா? ஏன்னா தேசங்கள் தோறும் பாசிகள் வேறு. முத உங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லணும். இவர் போக மாட்டார் போல இருந்தாங்க. வானே வானே, காசு கொடுத்தா மட்டும் இங்க வா, இல்லாட்டா வந்தேன்னா மணி கொட்டாலும் ஒடிச்சே வருவேன். ஒரு பிள்ளைக்கு வரக்கூடாது. ஏன்னா உலகத்துல பசியை போக்குறதுக்கு இந்த பணம் அவசியம். உண்மை அது. உலகத்துல பசி மட்டும் ஒண்ணு இல்லைன்னா எவனும் வேலைக்கு போக மாட்டேன், வீட்டிலேயே படுத்துக்குவேன்.
ஆமா,
அந்த பசிக்கு அந்த சோத்துக்கு எவ்வளோ அக்க போரு. கல்யாண வீட்டுக்கு போனா சோறு திங்க விட மாட்டேன். பக்கத்து இலையில உள்ளவன் தண்ணியை போட்டு வாந்தி எடுக்கிறேன், காசை கொண்டு வானே. இல்லையா எழுதணுமா? ஒரு நோட்டை போட்டாங்கண்ணே எழுது.
இஎம்ஐ.
ஆமா கொண்டு வா. பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகத்தை பார்த்துவிட்டு சாமியினுடைய அருள் பெற்று செல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்ற ரசிக உள்ளங்களே, நாடகம் பார்க்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லுவேன்.
ஹலோ, வேமக்குடி செந்தில் அவர்கள் MKR அன்பாலயத்துக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
இதே எங்க அண்ணன் விடவே விடாது. ஏடிஎம்ல எப்படியும் பத்தாயிரம் எடுத்து வந்திருக்கோம்.
வேளாங்குளம் செல்வகுமார் செல்வம் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
இரநூறு இந்த இரநூறு நூறு கொடுக்குற ஆள்ல ரெண்டாம் நம்பர் ரூம்ல உட்கார சொல்லு. வெறும் காத்தாடி மட்டுமே. ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குற ஆளு ஏசி ரூம் ஏழாம் நம்பர் உள்ள மருதமணிதான் ரூம் பாயா இருக்கேன். எது இருப்பா, என்னாச்சு? என்ன ப்ரோ அது பிரச்சனையா? இந்த நாடகத்தை பார்க்க வருகை தந்துள்ள அத்தனை பேருக்கு நன்றி. ஒரு சில ஆளுக்கு குறிப்பா நான் சொல்லுவேன், நாடகத்தை பார்க்கும்போது எரிச்சலாகவும் மண்டை காயும் என்று பாதி கட்டிங்கியை குடிச்சு விட்டு பாதி கட்டிங்கியை ஓட்ட சட்டியில் வைத்திருக்கின்ற உறவுகளே, இது என்ன நாடகம்னே தெரியாமல் வந்திருக்கின்ற தாய்மார்களே, சீர் கொடுக்கும் போது கொடுத்த அந்த ஓட்டப்பாயை கொண்டு வந்திருக்கும் என்னை பார்த்தா ஆத்தாமார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பினது அந்த காலம். காலையில் காடு சென்று காலையிலே திரும்பி நூறு நாள் வேலைக்கு போகக்கூடிய எவன் விவசாயத்துக்கு சாயந்தரத்தை வரையும் இருக்கேன்? காலையில ஓராங்க, நூறு நாள் வேலைக்கு திருப்பி வந்துடுறாங்க. இன்னைக்கு நூறு நாள் வேலை பார்க்க ஆள் இல்லை. நூறு நாள் வேலை பார்க்க போற விவசாயத்தை பூராமே எங்கே பார்க்குறீங்க? விவசாயத்தை விவசாயம் பார்க்க ஆள் இருக்கா? இந்த பகுதி வானம் பார்த்த பகுதி. மழை பெஞ்சாத்தான் நாற்று பார்க்க முடியும், நடவு நட முடியும். அன்பு ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா, இந்த மழை பெய்கிற டைம் விவசாய டயத்துல இந்த நூறு நாள் வேலையை நிறுத்தி வைங்க. எத்தனையோ பேர் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இந்த மாதிரி எங்க அப்பு கைதட்டுறார், உண்மைதான். அப்பு அப்ப எல்லாம் ஒரே வேலை, வீட்டுல கூப்பிடே தேவையில்லை. நான் வரேன் களை எடுக்க, நீ வரேன் நடவு நட, நான் வரேன் நீ வரேன்னு போட்டு போட்டு வயக்காட்ட உழப்பு எரி இங்க பொம்பளைய. இப்ப ஏசி கார்ல இல்லாம ஏற மாட்டேன். ஏசி கார்ல ஒண்ணு ஏத்திட்டு வரணும். பத்து மணிக்கெல்லாம் குட்டே பிஸ்கட் இல்லாம வயக்காட்டுக்குள்ள இறங்குறது இல்லை. குட்டே பன்னெண்டு மணிக்கு நாலு ஆள் வடையை தின்னுட்டு குசி விட்டு போயிடுறேன். பயிர் ஊரா கறி. விவசாயத்தை கார். ஏன்னா நாடகம் என்ன நாடகம் அதைத்தான் கேட்கிறேன்.
என்ன நாடகம்?
என்னடா நாடகம் கேட்கிறேன். சின்ன கருப்பு பெரிய கருப்பு மகமாய் பாத்தியா எப்படி அடிக்கிறேன் பாரு, டம்மு டம்முன்னு அடிப்பாங்க. இளவட்ட பயிரில் போட்டிருக்கே அருமையா. நீ வேற ட்ரம் சிவமணி மாய மாதிரி இருடா. பக்தி நாடகம். இங்கே ஒரு ஏழு செப்பு வைப்போம். நீங்க வாட்டுக்கு நீச்ச தண்ணியில எடுத்து குடிச்சிடக்கூடாது. அது ஏழு கரகம், ஏழு கன்னிமார்கள் சேர்ந்தது, ஏழு ஊரு முத்துமாரி ஆடி வரணும். நம்ம மருதங்குடி ஐயனாரு, நம்ம ஆதி பாட்டேன் கும்பிட்ட சாமி எல்லாம் இங்க இருக்கா. புதுசா புதுப்பிக்கிறதே இந்த நாடகம். ஆனா அதே மாதிரி பொம்பளை ஆளுங்க செம்பை தூக்கிட்டு இங்கனுக்குள்ளே ஆடணும். உன் குலசாமி இருக்குன்னு வீட்டுக்கு போகக்கூடாது, இந்த இருட்டுக்குள்ள போகக்கூடாது. அன்னைக்கு ஒரு பொம்பளை செம்பை தூக்கி வீட்டுல வச்சுட்டு டம்ளரை கொண்டு வந்து இங்க வச்சுட்டான். அவன் புருஷன் காப்பி குடிச்சது. ஏன்னா அந்த நாடகம் அப்படி இருக்கு. ஆஹ் அதே மாதிரி உண்மையான சாமின்னு கண்டுபிடிச்ச சாட்டையை வச்சுதான் அடிப்போம். உண்மையான சாமி எப்ப உண்மையான சாமின்னா இரு வருஷத்துக்கு முன்னாடி. அன்னைக்கு மழை பெய்யும்னா பெய்யும். இத்தனை மாசத்துல உன்னை தொட்டு கட்டுறேன்னா சாமி ஆடி கட்டினேன். இன்னைக்கு முண்டை ஆடிட்டு அவன் வேட்டியை கட்ட முடியாம தெரியான். பூராமே பிராடு. இப்போ ஒருத்தன் தெரியான் ஒல்லியா சூத்துவத்தி கலையரசே, அவன் அகோரியா. என்னடா அகோரி அவுசாரின்னு தெய்வத்தை ஏமாத்த நினைச்சோம்னா அவன் நாட்டுல அதிக நாள் வாழ முடியும். தத்துரூபமா சாமி இருக்கு. சாமியை முழுங்க மனதோட கும்பிடுங்க. இங்கே ஏழு கரகத்தை எடுத்து ஆடும் போது ஆம்பளை பூரா சுத்தி ரெண்டு விசில் அடிக்கணும், கை தட்டணும். பொம்பளை எல்லாரும் ஆடுங்கத்தான். நீங்க ஆடுனீங்கன்னா உங்க குடும்பம் செல்வ செழிப்பா இருக்கும், வாரிசு இல்லாதவளுக்கு வாரிசு பிறக்கும், நோய் நொடி எதுவுமே வராது. இது இந்த ஐயனார் வாக்கு. துடியான தெய்வம் இந்த சாமி. ஆனா சாமியை பூரா முத மாதிரி எல்லாரும் கும்புகளாக்க சாமிக்கு பூரா இப்ப கிஸ் அடிக்கிறாங்க. பைக்கில் நூறுல போய்கிட்டே கருப்பு அங்கே போய் பருப்படுத்துட்டாங்க, ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துட்டேன், புளிய மரத்துல முட்டி. காலங்கள் அப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு யார்கிட்டையும் எதுவுமே பேச முடியாது. சின்ன பையன் எல்லாம் அடே ஐயா சாமி கடைக்கு போப்பு அப்படி சொன்னாத்தான் போறாங்க. டேய் கடைக்கு போறான்னா ஏத்துறேன், என்ன டேன்ற. காலங்க அப்படி மாறி போச்சு. உலகத்திலேயே நீ கோயில் கோயிலா சென்று சாமியை வணங்குவதை விட முதல் தெய்வம் வீட்டில் இருக்கிறாள் பெற்ற தாயை வணங்கு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போ. என்ன பண்ணு, மாலை ஓடுற. எல்லாரும் எங்க மச்சான் எப்படி மச்சான் மாலை ஓடுவார். முருகனுக்கு ஐயப்பனுக்கு மாலை ஓடுற, எதுக்கு போடுற? குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி உள்ளவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு மாலை ஓட்டுறதுலாம் அந்த காலம். இப்ப என்ன பண்றேன், குடிய மறக்க மாலை ஓடுறேன். நாற்பத்தெட்டு நாள் ஐயப்பனுக்கு விரதம் இருந்துட்டா குடியை நிப்பாட்டி புரிய மச்சான். சத்தியமா இதோட தொடைய மாட்டேன் இந்த வீச்ச மரத்தை சரக்குன்னு சொல்லிவிட்டு மாலையை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போய் கலட்டி போட்ட உடனே கூட போன சாமி சொல்லுவேன், எப்படி நம்ம மதுரை போக நைட்டு பன்னெண்டு மணி ஆயிரும், மண்டை காயும், நான் ஒரு ஆப்பு அடிக்க போறேன், நீ வர்றியான்ட்டுவேன். இந்த திருந்தணும்னு சொல்ல சாமி மழுப்புவேன். ஐயோ என் பொண்டாட்டிட்ட சத்தியம் பண்ணிட்டு இனிமே குடிக்கவே மாட்டேன். சரி பீர்ல ஆரம்பிப்போம். பீர் அடிச்சா ஒண்ணும் பண்ணாதுல்ல, ஏன்டா மயிறு எல்லாமே ஒண்ணுதானடா. பீர்ல ஆரம்பிச்சு மதுரை வர்றதுக்குள்ள நீங்க கொண்டு வந்த அந்த பஞ்சாமிர்த டப்பா அந்த தோல் பையெல்லாம் எங்கேயே விட்டுட்டு வந்திருப்பாங்க. இங்க வந்து ரெண்டு பேரும் பேசுவாங்க, கக்கூசுக்குள்ள போனமே அங்கே விட்டுருப்போமோ. இல்ல இல்ல, முதல் பீர் சாப்பிடும் போது டேபிளுக்கு இல்லை நீ வச்சே இல்லையா. இங்க பொண்டாட்டிட்ட வந்து விளக்கமா தேடி வாங்கும்ட்டு ஊர்நில குளிச்சு விட்டு மறுபடியும் வந்து குலவை ஓட்ட ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏமாத்த நினைச்சா ஏமாத்தி விடும். சரி ஆம்பளவே அப்படின்னா பொம்பளைய கிளம்பிருச்சு. ஓம் சக்தி பராசக்தி. ஒரு வீடியோல பாக்குறேன், வீடியோ கொஞ்சம் ஓம் சக்திக்கு மாலை ஓட்டு கட்டிப்பிடி கட்டிப்பிடியா பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்குது. மாலை மயித்திலியா வேய, ஏன்னா அந்த அளவுக்கு ஆகி போச்சு. இந்த மாதிரி இவர் இவருன்றது இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் ஆடலும் பாடலும் ஆகி போச்சு. அமைதியா எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. பணத்தை தூக்கும் போது கூட கொட்டுக்காரங்களை பாடா படுத்தி அன்னைக்கெல்லாம் பெரும்பாலும் மேலகார வந்து சட்டை போடாம இருப்பாங்க. கேரளத்துக்கு போன ஒரு கிழவி கட்டி பிடிச்சி உருண்டு, ஐயா உங்க அப்பன் பெரிய கொண்ட கோடீஸ்வர ஐயா, இப்படி விட்டுட்டு போயிட்டான் ஐயா, இனிமே இந்த காடு கரையெல்லாம் யாரு வாப்பா. அவன் அழுதுட்டேன். நினைக்கிற மாதிரி மயன் நான் இல்லை, நான் மேல அடிக்க வந்தேன். சண்டாளி அந்த இருக்கேன் பாருங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் போத இன்னைக்கு சரக்கு இல்லைன்னா எந்த வேலையும் கிடையாது. மற்ற நேரம் ஒரு கல்யாணத்துக்கு போனா லேட்டா போறேன், ஒரு சடங்கு வீட்டுக்கு போனா லேட்டா போறேன், ஒரு விஷயத்துக்கு போனா லேட்டா போறேன், வேலைக்கு போனா லேட்டா போறேன். ஆனா பன்னெண்டு மணி கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே சரியா அப்படி நிற்பேன். என்ன அப்படியே சார சாரையா நடக்கிறாங்க. ஒரு வீட்டு அட்ரஸை கேட்கிறேன், இந்த மாதிரி வேலுச்சாமி வீடு இங்க இருக்கா அப்படின்னு கேட்டேன். எந்த வேலுச்சாமி? கொத்தனார் ஒருத்தர் இருக்காரு, சிங்கப்பூர்ல ஒருத்தர் இருக்காரு, மாட்டியாவரி வேலுச்சாமி ஒருத்தர் இருக்காரு, எவரு அப்படின்னு கேட்கிறேன். பிளாக்ல சரக்கு ஓட்டுறது போய் கேளு குடியாரன்ட்ட, என்னை எங்கே சரக்கு விற்கிறாங்க? நேரா போங்கண்ணே, ஒரு பிள்ளையார் கோயில் வருதா, அதுக்கு நேரம் இல்லை, ரைட்ல எடுத்து ரெண்டு ஸ்டெப்பு தான். ஒரு சீமக்கருவை தூருக்கு நேரம் ஒரு ஒத்தையடி பாதை போகும். அங்கே போனீங்கன்னா ஒரு கிடங்குக்குள்ள ஒரு ஆள் காலை சவட்டி சவட்டி நடப்பேன், அவன் தான் வைக்கிறேன். ஒத்தா எப்படா நீங்க தெரிஞ்சுவீங்க? நாடு வல்லரசாகும். எங்க ஆக வல்லரசாகுமா? என்னை பார்த்தா தாய்மார்கள்லாம் இங்க இருக்கீங்க. ஏன் தாய் உங்க ஆத்தா பேர்லாம் மரியாதை கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா? புருஷன் பேரை சொல்லாது. எங்க அப்பத்தாலாம் தபால் கொண்டு வருவார் சைக்கிள்ல, கரிச்சு புடிச்சுன்னு ஓடிட்டு வருவார். தபால் கொடுக்கும்போது உன் புருஷன் பேர் என்ன? எங்க அப்பத்தா என்னைய கூப்பிட, ஏ ராதா ஐயா வேற சொல்லியா முனியாண்டி, அதுதான் அவங்க பேரு. இப்போ புருஷனை முந்நூறு தடவை பேரை சொல்றேன். உன் புருஷன் எங்கத்தா? இந்தா கிடக்கா இல்ல. அவன் பேர் என்ன? அவன் பேரு சுப்பேன். ஆமா, அவ ஆத்தா பேரு பூச்செண்டு, அவ அப்பா பேரு அழகரு. குடும்ப பேரே மரியாதை குறைஞ்சிருச்சு. அப்ப கல்யாணம் பண்ணும்போது எப்படி பண்ணாங்க? இன்னைக்கு போய் ஏசி மண்டபம் பிடிக்கிற எட்டு லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ற. அப்ப கிடையாது, வெறும் எட்நூறு ரூபாய் தான் செலவு. ரெண்டே ரெண்டு கீத்து தட்டி ஊர்ல பெரிய ஆள் வருவாரு, அவர் தான் தாலி எடுத்து கொடுப்பாரு. தாலியை கட்டிட்டு குடும்பம் நடத்தி அன்னைக்கு பதினஞ்சு உள்ள பதினாறு உள்ள பத்தாங்க. இப்ப பாரு என்னென்னமோ கம்ப்யூட்டர் காலம். பொண்ணை கூட்டிட்டு வர்றாங்க, பொண்ணு நிறமாசமா இருக்கு.
ஐயோ
நான் ஒரு கல்யாணத்துல தாலி கிறுக்கு பிடிச்சிட்டேன். என்னடா கல்யாணத்தானே கூப்பிட்டியே, என்னடா வளகாப்பு நடத்துறியேன்ட்டேன். அண்ணே பரிசம் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு, அப்புறம் என்னைக்கு இருந்தாலும் அந்த சென்ட்ரிங் நான் தானே போடணும். லேசா கலவையை போட்டேன், எப்படியோ சாரம் சரிஞ்சு இதாயிடுச்சு.
இந்த உலகம் எதை நோக்கி போகுது? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னார், நல்ல கனவு காண்கள், இந்தியா வல்லரசாகும். ஆனா நல்ல மனுஷன் அப்துல் கலாம் உத்தமர், அப்பயே செத்துட்டார். இப்ப இருந்திருந்தாருன்னா அவரே குருண மருந்தை குடிச்சு செத்துருப்பார். ஏன்னா பண்ற விஷயங்கள் அப்படி இருக்கு. சிவகங்கை மாவட்டம் நம்ம படிச்சதெல்லாம் மல்லல்ல தான் படிச்சேன் நானா. மல்லல்ல வாத்தியார் வர்றாருன்னா அடி பிரிச்சு எடுத்துருவாரு. முனியாண்டி வாத்தியாருங்க வாத்தியார் அடி பிரிப்பார், நினைச்சு நினைச்சு அடிப்பாரு. ரேஷன் கடையில அரிசி ஓடாட்டாலும் என்னத்தையும் தூக்கி போட்டு அடிப்பார். ஏன்னா எல்லா பாடத்திலையும் முட்டை நான் தான் வாங்குவேன். அதுல ஒரு குமார்னு ஒரு வாத்தியார் இருந்தார், உங்களுக்கு தெரியுமா? சொட்ட மண்டை. அந்த ஆளு அப்படித்தான் ராதா அப்படின்ட்டார். சார் இன்னொருத்தன் இருப்பேன் என் கிளாஸ்ல, அவன் பேரு முத்துப்பாண்டி. அவன் எந்த ஊர்னே தெரியல பாவம். ஆளு தாலி அருணாட்டு மாதிரி இருப்பேன். முத்துப்பாண்டி மார்க் என்ன அப்படின்ட்டார். பதினாறு சார். அவரை ஒரு மூணு அரை அரைஞ்சேன். குமார் வாத்தியார் அடிச்சார். அடுத்து வேலுமுருகன் அப்படின்ட்டார். அவன் ஒன்பது, அவனுக்கு ஒரு எட்டு அரை.
ஒன்பது எட்டு அரை
நான் முட்டை. ராதாகிருஷ்ணன் அப்படின்ட்டாரு. நான் அப்படி டவுசருக்குள்ள சட்டையெல்லாம் வெட்டி இன் பண்ணி பூஜ்ஜியம் ஐயாண்டேன். என்னை ஒரு ரெண்டு நாள் வச்சு அடிச்சாரு.
ரெண்டு நாலு.
நினைச்சு நினைச்சு அதுலயும் கையை நீட்ட சொல்லுவாரு. நான் தான் ரெண்டு அடி வாங்கினேன், மூணாவது அடி கையை அப்படி எடுத்துட்டேன்.
ஐயோ ஐயோ
அவர் ஓங்கினவரு ஒரு வெதர்லயே அடிச்சுட்டாரு. அடிச்சா மனுஷன் உரிச்சிட்டேன் சோத்து புல்லு வரைக்கும். காலையில ஆரம்பிச்சுவேன் என்னைய கொண்டையா கொண்டு.
பரவாயில்ல.
அப்படியெல்லாம் அடி வாங்கினதுனாலதான் இன்னைக்கு உலகம் தெரிஞ்ச ஒரு நடிகன் அவங்க மத்தியில இருக்கு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இப்ப வாத்தியார பெரும்பாலும் முருகா, காடாமங்கலம் முருகா வாத்தியார் வர்றாருலப்பா. ஆசிரியர் வரும்போது எல்லாரும் நம்ம நினைச்சிருக்கோமா, சாரு வர்றார், பாடம் நடத்த போறார், நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும், வாங்க சார்
கிடையவே கிடையாது.
நினைக்க மாட்டாங்க. வாத்தியார் உள்ள வரும்போதே இங்க பேசுவாங்க, தாய் இவனுக்கோ சாகு வருது, இவனுக்கு வெள்ளையடா, இருந்தாலுமே அறுப்பானே, அறுப்பேன், ஒண்ணு கேட்டாலும் அடிப்பானே, என்னடா இவனுக்கு காசு வெட்டி போடணும், வாத்தியாருக்கு காசு வெட்டி போடணும்னு சொல்றேன் பாரு. எப்படி உண்மையைத்தான் பேசுறேன். பள்ளி கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை எல்லாம் தாய் தகப்பனுக்கு அப்புறம் அவர்கள் தான் நம்ம கடவுள் குருநார். ஆனா பேசுறது அப்படித்தானே பேசுறோம்.
பேசுறோம். எல்லாரும் வந்து படிக்கணும் ஐயா, நீங்க எல்லாம் படிச்சு ஊருக்கு நல்ல பேர் சேர்க்கிறாங்க நினைக்கிறாங்க. எங்கே படிக்க விடுறாங்க? அப்ப பத்து மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் பள்ளிக்கூடம் விட்டுருவாங்க. ஆனா பள்ளிக்கூடம் போகும்போது ஒவ்வொருத்தையும் முகத்தை பார்த்தா மாரியத்தா கோயில்ல தீச்சட்டி விளையாண்ட மாதிரி மூஞ்செல்லாம் கறி பிடிச்சிருந்தா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அறா பிள்ளைன்ட்டுவாரு. ரெண்டே எட்டுல வீட்டுக்கு போயிடுவாங்கப்பா. இந்தா அடிச்சிட்டேன் பாரு. அந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்துல படிச்சேன். சில பேர் படிப்பு இல்லைன்னா மண்டையிலே கொட்டுவேன். பதினாறா சூப்பர்ண்ணே. காவல்துறை அதிகாரி ஐயா இங்க இருக்காங்க. உண்மையிலேயே காவல்துறையை பத்தி நான் பேசுவேன். எனக்கு இவ்வுலகத்திலே அதிக நண்பர்களில் பாதி நண்பர்கள் என்றால் அது என்னுடைய காவல்துறை அதிகாரி தான். அவர்கள் நல்லவர்கள். ஏன்னா அவர்களுடைய கடமை செய்து கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை. நீ லைசன்ஸ், ஆர்சி புக், படிக்கிற புக், ரேஷன் கார்டு எல்லாத்தையும் கொண்டு போனா அவங்க விட்டுருவாங்க. இவன் ஒண்ணுமே இல்லாம போயிட்டு போலீஸ்கிட்ட பதினாறு சத்தியம் பண்ணுவேன். என் பொண்டாட்டி தாலி எறிய லைசன்ஸ் இருந்துச்சுங்க, அந்த சட்டியில கலட்டி போட்டு குளிச்சுட்டு இந்த சட்டியை மாட்டினேன். அழுது உருண்டு அவ காலெல்லாம் விழுவேன். போலீஸ் நினைப்பாரு, மரியாதையா சொல்றான், ஆயிரம் ரூபா கட்டுறேன். ஐயா கட்ட மாட்டேன், ஏன்னா இவன் தண்ணி அடிக்க நூத்தி எழுபது ரூபா தான் வச்சிருப்பேன். கப்பு வாங்க காசு இல்லாம அவன் கக்கூசுக்குள்ள போய் அடிச்சு என்ன பண்ணுவேன்? ஐயா லைசன்ஸ் ஆர்சி புக்கு இதெல்லாம் இல்லைன்னா அவன் லத்தி சார்ஜ் பண்ணுங்க.
லத்திச்சா
இந்த கணேசி புயல கணேசி புயலை சப்செட்டுக்கு வரேன். இந்த கணேசி புயலை போடும் போது பார்த்தீங்கன்னா அதை ரசிச்சு போறான்டா என் தமிழை. அப்படி பாக்கெட்டை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு ஒண்ணு இங்க இப்படி திருகணும், இங்கிட்டு உருட்டணும், இங்க உருட்டுவேன். ஏன்னா நீர் கசிவு ஏற்படும். உருட்டி வைப்பேன் பாரு. உருட்டி வச்சுட்டு மாடு கோபியை குடிக்கிற மாதிரியே இருக்கு வாய். இந்த உலகத்துல ஏதாவது ஒரு தீய பழக்கம் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா நாள இடைவிலை அதை நீங்க மறக்க கத்துக்கிறோம். ஒரே விஷயம், நான் ஒரு காலத்திலே பெரிய குடிகாரனா இருந்தேன். உண்மைதான்.
ஒத்துக்கிறோம்.
அந்த குடியை விட்டதுனாலதான் இன்னைக்கு எத்தனையோ ஆதரவு இல்லாத மக்களை நான் காப்பாத்தேன்.
உண்மையை சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். குடிக்கலாம். குடும்பத்தினுடைய நிலையும் உங்கள் உடல் நிலையும் அறிந்து மறக்க தெரிந்தவன் தான் உலகத்தில் உண்மையான மனிதன். மறந்து பழகுங்க. எங்க மறக்கிற ஆத்தா? அப்படி புருஷன் குடிச்சிட்டு வந்தா நீ வந்து அழுகாத, கோயில போய் சொல்லாத, மண்ணை வாரி தூத்தாத. உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன். புருஷன் நிற போதில் வந்தா நீ என்ன பண்றேன்னா, வீட்டுல சிலுவர் குடம் இருக்கா, அது நிறைய மஞ்சப்பாலை கரைச்சிக்க. கரைச்சிட்டு போதையில வர்ற புருஷன் காலை நல்லா கழுவி கழுவிட்டு பெட்டு இருந்தா பெட்டில் படுக்க போடு. பெட்டு இல்லாத ஒம்பளை சாக்கோ பாயோ விரிச்சு உன் புருஷனை வந்து குப்புற படுக்க போடக்கூடாது, கரையா போச்சிடும். ஏன்னா அவன் போதையில இருக்கான்ல, மல்லாக்க படுக்க போடுங்க. படுக்க போட்டு நீ போய் என்ன பண்ற, அப்படியே சேலையோட ஒரு பத்து குடம் தண்ணியை ஊற்றி குளிச்சுடு. குளிச்சுட்டு உன் பூஜை அறையில வந்து முத விபூதியை பூசு, அதுக்கப்புறம் சந்தனத்தை வை, குங்குமத்தை வச்சு உன் மனசார அழுது சாமியை வேண்டிட்டு நல்ல கற்பூரத்தை பொருத்தி நல்லா கும்பிட்டு ஒரு நானூறு தடவை உருண்டு விடு. ஏன்னா ஓ ஹெல்த் எனக்கு முக்கியம். உருண்டு கொடுத்துட்டு உன் வீட்டில் உலக்க இருந்தா உலக்கைய பாரு. ஏன்னா பக்கத்து வீட்டில் எவ்வளவு உலக்க மிளகா பொடி மிளகா இடிச்சிட்டு வச்சிருப்பா, அவட்ட போய் கெஞ்சியாவது ஒரு உலக்க வாங்கிட்டு வந்து இந்த பூணு இருக்கு ரவுண்டு பூணு, இரும்பு பூணு, அதை ஃபர்ஸ்ட் வந்து பச்சை தண்ணியில அலசிடு. ஏன்னா அந்த செகதி இருக்கும், சாணி ஒட்டி இருக்கும், அது ஒட்டி இருக்கும், அலசிடு. அலசிட்டு திருப்பி வந்து சுடு தண்ணி ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, ரொம்ப ஆடிடக்கூடாது, நிதானமா பார்த்துக்க.
ஆரி
பார்த்துட்டு இந்த இரும்பு பூனை உள்ள விட்டு நல்லா அலசிட்டு குடி போதையோட மல்லாக்க படுத்துருக்கேன் ஒரு புருஷன், அவன் வேட்டி நீக்கி விட்டு வெதர்ல அடிச்சிரு. சுத்தமா எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
கொலக்காசு
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
அந்த பம்பா நதிக்கர ஓரம்
அந்த வந்திருந்த நேரம்
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலை சுமந்து வாரம், அதை இறக்கி வைக்க அருள் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்போ மலைகளை அந்த மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறா ஐயப்பா. நாங்க மலைகளை போட்டுக்கிட்டு வாரோம், சபரிமலை மணிகண்டன பக்கத்தான போறோம். பம்பா நதி கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லி மலை ஐயா கொல்லி மலை ராணி மலை கரகு மலை அஞ்சு மலை. கொல்லி மலை ராணி மலை கரகு மலை அஞ்சு மலை அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. ஐயா அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க. பம்பா நதி கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் கள்ளிச்சேரியை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு
தேவேந்திரன்
தேவேந்திரன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார். வேமகுடியை சேர்ந்த S K engineering and brothers sorry Senthil and brothers அவர்கள் ஆயிரம் ரூபாய் MKR MKR அன்பாலயத்துக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
தொடர்ந்து அன்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய எந்த உதவி அன்பாலயத்துக்கு வேண்டும் என்று கேட்டாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு உன்னதமான பாசம் நிறைந்த மக்களை எத்தனை பேரை பார்த்திருக்கிறேன். அதிலே வாழும் கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களது வேம்பங்குடி மண் கண்டெடுத்த செந்தில் செந்தில் மற்றும் அவருடைய தம்பி அந்த மூன்று இதயத்துக்கும் கோடான கோடி நன்றியும் வணக்கம். செந்தில் அண்ணே ரொம்ப நன்றி அண்ணே, வணக்கம். ஏன்னா பெட்ரோல் விலையை கூட்டிவிட்டாங்க, நம்ம காரும் பதினெட்டுக்கு மேலே தர மாட்டேங்குது. மீண்டும் அன்பளிப்பு வாரி வழங்கிய எங்களது வேமங்குடி செந்தில் பிரதர்ஸ் அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி நன்றி.
செம்பனூர் கிராமத்தின் சார்பாக MKR அன்பாலயத்துக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
அன்பளிப்பு வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு நன்றி. பொம்பளையாளெல்லாம் காசு கொடுக்க முடியலன்னு வேதனைப்படுவீங்க. வீட்டுக்கு போய் உப்பு மிளகா பழைய ஓடாத காத்தாடி கிரைண்டர் அது இருந்தால் கொண்டு வாங்க. ஏன்னா இப்போ பூரா அது பூராமே அந்த பழசு வட்டையை வாங்குறதுக்கு வண்டியில் வந்துடுறாங்க.
எப்படி?
எப்பா ஊருக்குள்ள பேசலாம், அம்மா வாங்க அக்கா வாங்க, மூணு கிலோ தக்காளி நூறு ரூபா அப்படின்னேன். சரி ஊருக்குள்ளதான் விற்கிறான்னு பார்த்தா நடு கருவடா அங்கேயே அது வாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கு. அக்கா அடிச்சுக்கிறாம வாங்கக்கா, வண்டி அரை மணி நேரம் நிற்கும். பார்த்தா அவன் ஒண்ணுக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது பூரா ரெக்கார்ட். ஒரே விஷயம், மூணு கிலோ நாலு கிலோ நூறுரூவா அப்படின்னு விற்கும் போது நல்ல பொருள்களை வாங்கி உண்ணுங்க. ஒரே விஷயம், மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ விற்கிறாங்கன்னா அதில் ஆதாயம் இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு வரேன்.